கும்பகோணம் கொஞ்சம் வீட்டு போற இடத்துக்கு போங்கண்ணே. நீங்க கேட்ட டைமோட எக்ஸ்ட்ராவே டைம் கொடுத்துட்டோம், கொஞ்சம் வீட்டு போற இடத்துக்கு போங்க.
அவனை நீ எப்படி அடிச்சாலும் அப்படிதான்.
பாயிண்ட் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 6-6. விறுவிறுப்பான ஒரு போட்டி.
சஞ்சய் அடுத்தது தேர்ட் ரைடு டைம்.
பெரம்பலூர் முதல் டைம் 6-6. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். தோகூர் பெரம்பலூர் சிறப்பான ஒரு போட்டி.
அண்ணே அப்படி சொல்லுண்ணே.
மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு டிஃபென்ஸ்.
முண்டை மண்டையிறாங்க, முண்டை மண்டையிறாங்க. ஆள் அடிக்கிறது இல்லை.
தோகூர் 8 வெற்றி புள்ளிகளும் பெரம்பலூர் 7 வெற்றி புள்ளிகளும்.
என்ன பண்ணாரு?
8-7.
டிஃபன் அடியை பார்த்தீங்களா என்ன?
அவனை கலாய்க்கணும்ண்ணே. அவசரம்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தரும் நாராயணபுரம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அடிச்சாலே அப்படிதான் அடிப்பாரு. இது ஒன்றும் சென்டர் மணி போட்டு அசிங்கமா
தோகூர் 9, பெரம்பலூர் 7. 9 வெற்றி புள்ளிகளும் 7 வெற்றி புள்ளிகளும். சிறப்பான ஒரு ஆட்டம்.
பதறாம செதறாம விளாடணும். என்ன பெருமை சார்.
Third raid.
நல்லா விளாண்டு
மீண்டும் ஒரு டூ ஆர் டை.
பதறாம செதறாம.
தோகூர் 10, பெரம்பலூர் 8. சாரி 7. 11-7.
நீங்க அவங்க 11.
தோகூர் 11 வெற்றி புள்ளிகளும் பெரம்பலூர் 7 வெற்றி புள்ளிகளும். 11-7. மாப்பிள்ளை எல்லாத்தையும் உட்கார வை. மாப்பிள்ளை வெளியே வரிசையா உட்கார வை, வரிசையா உட்கார வை. அபிஷியல் வந்து சாரி கோச் ஒரு ஆள் மட்டும் நிற்க வைங்க, மீதெல்லாம் கொஞ்சம் நவுத்துங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க, நீங்க சொன்னா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒருத்தர் மட்டும் நிற்க வைங்க. இந்த சைடும் அதே தான், 3 பேர் 4 பேர் நிற்கிறீங்களா? பேரு லைன் பேரு உட்கார வைங்க, பிளேயர்ஸ் உட்கார வைங்க.
இங்க எவ்வளோ சின்சியராக மேட்ச் நடந்துட்டு ஃப்ரீ ஃபயர் விளாண்டுருக்காங்க. கம்பெனி ரூல்ஸை மதிக்கிற பழக்கமே கிடையாது. நான் விளையாட போறேன். நான் எந்திரிச்சு எந்திரிச்சு இந்த கண்ணாடியில் அவ்வளோ அழகா இருக்காங்க.
தோகூர் 11, பெரம்பலூர் 7. 11-7. நவீன் கும்பகோணம் வெயிட் போட்டாங்களா? நவீன ஓகே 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 வெயிட் போடுறீங்க.
வந்துட்டாங்க.
பொறுமையாக இதில் பதட்டப்படாமல் நல்லா விளாடலாம். அதே மாதிரி தான் துவாக்குடி நைட்டு விட்டானுங்க.
தோகூர் 11 வெற்றி புள்ளிகளும் பெரம்பலூர் 7 வெற்றி புள்ளிகளும்.
இதில் விளாடணும்.
11-7. தோகூர் 11-7. Third raid. Suresh அண்ணா எங்க மேட்சுக்கா?
2 point. சிறப்பான ஒரு ரைடர். பாயிண்ட் தம்பி. Third raid Perambalur third raid. 13-8. தோகூர் 13, பெரம்பலூர் 8. Thogur 2 time out over.
மறுபடியும் போடுறேன்.
Sorry, ஒரு டைம் அவுட் தான் பண்ணாரு.
ஏய் குட்டிஞ்சான்,
பாயிண்ட் சொல்லுங்க. 18-8.
ஏய் உட்காராத, ஆட்டி
தோகூர் 18. முதல் பாதி நேர முடிவில் தோகூர் அணி 18 வெற்றி புள்ளிகளும் பெரம்பலூர் அணி 8 வெற்றி புள்ளிகளும். Favour of தோகூர். அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு கும்பகோணம் FSC Pudur. கொஞ்சம் உங்க டீம் ரெடியா வச்சுக்கோங்க. இந்த மேட்ச் முடிஞ்சோன்னு உள்ள வந்துருங்க.
ஒட்டாதீங்கடா.
வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை வந்து பதிவு செய்து கொள்ளுங்க.
அதுல எங்கடா கம்பி போட்டு கட்டி வச்சிருக்கா,
குறிப்பிட்ட அளவுக்கு மேல டீம் வந்தா நாங்கள் என்ட்ரு வாங்கிக்க மாட்டோம், தெளிவா சொல்றோம்.
கம்பி போட்டு கட்டி வச்சிருக்கேன்டா. எவர்
சொல்லியாச்சு சொல்லியாச்சு. 18-8.
ஓனரு பிளக்க தின்னுட்டாரு.
18-9. தோகூர் 18, பெரம்பலூர் 9 வெற்றி புள்ளிகள். தோகூர் 18, பெரம்பலூர் 10. விறுவிறுப்பான ஒரு போட்டி. 18-10.
அதான் பேசணும்னு நான் இல்லைன்னு கேட்டேன்.
Third raid. தோகூர் third raid.
3 first out, 3 5.
தோகூர் 20, பெரம்பலூர் 10. 10 புள்ளிகள் முன்னிலையில் தோகூர். 20-10. 4 வெற்றி புள்ளிகள். மீண்டும் ஒரு சூப்பர் ரைட். சிறந்த ரைடர். அந்த ஸ்ப்ரே கொஞ்சம் கொடுத்துருங்க.
21-14.
தோகூர் 21, பெரம்பலூர் 14. 21-14.
நான் 6.
புதுக்கு ஒரு சின்ன நான் அனுப்பிவிடு.
மேலே அடிச்சு விட்ற ரெண்டு மைண்ட்.
தோகூர் 21, பெரம்பலூர் 14.
பின்னாடி ஏறி உட்காந்துடாத.
21-14. Third raid. 21-14.
உன்னோட தான் ஏன் இது அந்த ரைடு முடியல, உன்னோட தான். ரைட், அந்த ரைடு சைக்கிள் முடியல, சரியா? அந்த சைக்கிள் முடியல, முடிஞ்சா
Line number கொஞ்சம் கீழே பாருங்க. எல்லாத்தையும் முதல்ல உட்கார வைங்க பிளேயர்ஸ. ரெண்டு மூணு பேர் நின்னுட்டு இருக்கீங்க, உட்கார வைங்க. சொன்னா கேட்பாங்க, உட்கார வைங்க. பாயிண்ட் சொல்லு தம்பி. ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். பண்ணி பாயிண்ட் சொல்லு பண்ணு. 23-15. தோகூர் 23, பெரம்பலூர் 15. தம்பி லைன் நம்பர் அவங்க பிளேயர்ஸ் உட்கார வைங்க. கோச் ஒரு ஆள் மட்டும் நிக்க வைங்க. 3 பேர் நின்னுட்டு இருக்காங்களா, யாரு எந்த லைன்ல இருக்காங்கன்னே தெரியல. கொஞ்சம் நவுத்து நிக்க வைங்க.
First out 3 first out.
பாயிண்ட் சொல் பழனி. 21-17. 23 தோகூர் 23, பெரம்பலூர் 17. ஸ்ப்ரே வந்து லைன் நம்பர் தான் இருக்கு. 23-17. தோகூர் 23 வெற்றி புள்ளிகளும், பெரம்பலூர் 17 வெற்றி புள்ளிகளும். ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடம். விறுவிறுப்பான போட்டி. தோகூர் 23, பெரம்பலூர் 17. 24-17. 24-17. 24-18. தோகூர் 24 வெற்றி புள்ளிகளும், பெரம்பலூர் 18 வெற்றி புள்ளிகளும். விறுவிறுப்பான போட்டி. ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம். 25-18. தோகூர் 25, பெரம்பலூர் 18. சூப்பர் டாக்கிள் வாய்ப்பு, சிறப்பான ஒரு ரைட். 25-19. தோகூர் 25-19. லைன் பேர் கொஞ்சம் கீழே பாருங்க, அதுதான் நின்றுட்டு இருக்கீங்க. முக்கியமான மேட்ச். எங்களுக்கு மைதானம் மற்றும் சிறப்பு பரிசு 2000 அளித்த செந்தில் தருண் ஆட்டோ அவர்களை வருக வருக என்று விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். தோகூர் 25, பெரம்பலூர் 19. 25-19. 20 ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம்.
Super tackle. 27-19. Line number கொஞ்சம் கீழே பாருங்க. லைன் நம்பர் என்னாச்சு?
மேட்ச்
27-19.
கோட்டர் ஓடிட்டு இருக்கோம். வைக்க சொல்கிறோம் பொறுமை.
28-19. தோகூர் 28, பெரம்பலூர் 19, 20. தோகூர் 2 டைம் அவுட் முடிஞ்சு. தோகூர் 28 வெற்றி புள்ளிகளும் பெரம்பலூர் 20 வெற்றி புள்ளிகளும். கும்பகோணம் எஃப்எஸ்சி புதூர் அடுத்த மேட்ச் உங்களுக்கு ரெடியா இருங்க. ஆட்டமுடைய கடைசி நிமிடம், ஆட்டமுடைய கடைசி நிமிடம். எங்களுக்கு மைதானம் மற்றும் 2000 அன்பளிப்பு அளித்த செந்தில் அண்ணன் அவர்களை, செந்தில் அண்ணன் ரியல் எஸ்டேட் அவர்களை விழா மேடைக்கு வரவேற்கிறோம். அவரை வரவேற்க புகழ் சென்று கொண்டிருக்கிறார்.